சற்று முன் திடீரென Stalin ஐ சந்தித்தார் annamalai. திமுகவில் இணைய முடிவு, அதிர்ச்சியில் மோடி. அதாவது பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai திடீரென பால் பண்ணை மற்றும் முதலீட்டு நிறுவனம் தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இது பலருக்கும் கேள்வியை எழுப்பியுள்ள நிலையில்தான் annamalai விரைவில் அரசியலுக்கு முழுக்கு போடுகிறாரா என்ற கேள்வியை உருவாக்கியுள்ளது. மேலும் இந்த கேள்விக்கு வலு சேர்க்கும் வகையில் சமீபத்தில் 3 விஷயங்கள் நடந்துள்ளது. அந்த வகையில் முன்னாள் IPS அதிகாரியான annamalai தமிழகத்தின் பாஜக மாநில தலைவராக செயல்பட்டு வந்தார். இவர் அதிமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். இது அதிமுகவுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதற்கு பிறகுதான் annamalai மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அதேபோல் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமனம் செய்யப்பட்டார். மேலும் மாநில தலைவர் பதவி பறிக்கப்பட்டதிலிருந்து annamalai தீவிர அரசியலிருந்து சற்று ஒதுங்கி உள்ளார். இதற்கிடையேதான் தற்போது அவருடைய செயல்பாடுகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பி உள்ளது. அவர் அரசியலை விட்டு செல்கிறாரா, பாஜக மேலிடம் மீது அதிருப்தியில் உள்ளாரா என்பன கேள்விகள் எழுந்துள்ளது. மேலும் இதற்கு வலு சேர்க்கும் வகையில் சமீபத்தில் 3 சம்பவங்கள் நடைபெற்றன. இதில் முதல் சம்பவம் என்னவென்றால், கடந்த 3ஆம் தேதி டெல்லியில் தமிழக பாஜக தலைவர்கள் கட்சியின் மேலிட தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். அடுத்த ஆண்டு நடக்கும் தமிழக சட்டசபை தேர்தல் அதிமுக உடனான செயல்பாடு குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இல்லத்தில் இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், எல் முருகன் ஆகியோர் பங்கேற்றனர். ஆனால் annamalai பங்கேற்கவில்லை. இது சந்தேகங்களை எழுப்பியது. இது பற்றி கேட்டதற்கு annamalai மேலிட தலைவர்களிடம் முன்கூட்டியே தகவல் சொல்லியதாக கூடிய நழுவினார். இது முதல் மேட்டராகும். அடுத்ததாக டெல்லியில் துணை ஜனாதிபதியாக ஜிபி ராதாகிருஷ்ணன் பதவியேற்றார். இந்த பதவியேற்பு விழாவுக்கு Annamalaiக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு இருந்தது. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், எச் ராஜா உள்பட பல தலைவர்கள் இந்த விழாவில் பங்கேற்றனர். ஆனால் annamalai பங்கேற்கவில்லை. குறிப்பாக Annamalaiக்கும் சிபி ராதாகிருஷ்ணனுக்கும் இடையே நல்ல உறவு உள்ளதாக கூறப்படுகிறது. அதோடு இருவரும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர்கள். இப்படியான சூழ்நிலையில்தான் சிபி ராதாகிருஷ்ணனின் பதவியேற்பு விழாவுக்கு annamalai செல்லாதது அவருடைய அதிருப்தியை வெளிப்படுத்தும் உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் காலை முதல் கூடி வருகின்றனர். இது இரண்டாவது விஷயமாகும். அதேபோல் இந்த பரபரப்பு அடங்குவதற்கு முன்பாகவே annamalai அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் உள்ள தகவல்கள் அவருடைய ஆதரவாளர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. annamalai தீவிர அரசியலில் ஈடுபடுவார்கள் என்று ஆதரவாளர்கள் கூடிவரும் நிலையில் பால் பண்ணை மற்றும் முதலீட்டு நிறுவனம் நடத்துவதாக annamalai கூறியுள்ளார். இது மூன்றாவது விஷயமாகும். மேலும் இது தொடர்பாக annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், எனது அரசியல் வேலைகளுக்கு அப்பாற்பட்டு சமுதாய நலனுக்காகவும் இயற்கை விவசாய நலனிற்காகவும் நான் செய்து வரும் பணிகள் குறித்து சிலர் வதந்தி பரப்புவதாக என்னுடைய கவனத்திற்கு வந்தது. இயற்கை விவசாயத்தின் மீது நான் கொண்டுள்ள ஆர்வத்தையும் எங்கள் we the leaders அறக்கட்டளை இயற்கை விவசாயம் தொடர்பாக பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதையும் உங்களில் பலர் அறிந்திருப்பீர்கள். எனவே இது தொடர்பான பின்வரும் குறிப்புகளை உங்கள் முன்வைப்பது எனது கடமை என்று நான் கருதுகிறேன் என்றார். ஆம், கடந்த ஜூலை 12ஆம் தேதி விவசாய நிலத்தை நான் வாங்கியிருப்பது உண்மைதான். இந்த நிலத்தை நான் என்னுடைய மற்றும் என் மனைவியுடைய சேமிப்பு மற்றும் கடன் ஆகியவற்றை பயன்படுத்தி வாங்கியுள்ளேன். கடந்த 2 மாதங்களாக எனது வங்கிக் கணக்கு மூலம் அந்த கடனுக்கான மாதாந்திர வட்டிகளையும் செலுத்தி வருகிறேன். நிலத்தை பதிவு செய்யும் நாளில் நான் செல்லவில்லை என்று கூறுபவர்கள் ஒரு அசையா சொத்தை பவர் ஆஃப் அட்டர்னி மூலம் வாங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜூலை 10ஆம் தேதி காளப்பட்டி பதிவு அலுவலகத்தில் எனது மனைவி அகிலாவுக்கு எனது பவர் ஆஃப் அட்டர்னி வழங்கப்பட்டது. இந்த நிலத்தை பதிவு செய்வது தொடர்பாக தமிழக அரசுக்கான பத்திரப்பதிவு, முத்திரைத்தாள் மற்றும் இதர கட்டணம், அதாவது 40,59,220 செலுத்தியுள்ளோம். மேலும் நான் மத்திய அரசின் PMEGP திட்டத்தின் கீழ் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கும் விண்ணப்பித்துள்ளேன். அந்த விண்ணப்பம் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. என்னுடைய அடுத்த ஆண்டு வருமான வரி அறிக்கைகள் நிச்சயமாக இவை அனைத்தையும் பிரதிபலிக்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் நான் இதுவரை வாங்கிய முதல் மற்றும் ஒரே அசையா சொத்து இதுதான். நமது இளைஞர்களின் தொழில் ஆர்வத்தை ஊக்குவித்து உதவுவதன் மூலமாக சமூக நிறுவனங்கள் மற்றும் தொடக்க நிலை மற்றும் சிறு குறு நிறுவனங்களில் முதலீடு செய்வதன் மூலமாக தங்கள் முதலீட்டு கனவுகளை நனவாக்கும் ஆர்வமுள்ள நமது இளைஞர்களுக்கு உதவ விரைவில் மற்றும் ஒரு முதலீட்டு நிறுவனத்தை தொடங்கும் ஆரம்ப கட்ட பணியில் தற்போது ஈடுபட்டுள்ளேன். அதாவது தமிழகத்தில் பாஜக மாநில தலைவரானதிலிருந்து கடந்த ஏப்ரல் 2025 வரை என் குடும்பத்துடன் செலவிட எனக்கு மிக குறைந்த நேரமே கிடைத்தது. நானும் என் மனைவியும் நமது நாட்டின் மிகவும் புகழ்பெற்ற நிறுவனங்களில் ஒன்றிலிருந்து வணிக மேலாண்மை பட்டம் பெற்றுள்ளோம். தற்போது எனது குடும்பத்திற்காகவும் எனது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் இப்போது சில வணிக முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறோம். இதில் சில ஆர்வ கோளாறுகளுக்கு வருத்தம் ஏற்பட்டால் அவர்களை கடவுள் காப்பாற்றட்டும். இத்தனை ஆண்டுகளாக எனது எல்லா செயல்களிலும் நான் நேர்மைகளையும் உண்மைகளையும் கடைபிடித்து வருகிறேன். சிலர் என் மீது வைத்திருக்கும் சந்தேகத்திற்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் என் மரியாதை கலந்த நன்றிகள். குறை சொல்வதற்காகவே வெட்டியாக நேரத்தை வீணடித்து கொண்டிருப்பதை விட்டு இனியாவது பயனுள்ளதாக நேரத்தை செலவிடுங்கள் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளியிடுகிறேன் என்று கூறியுள்ளார் annamalai. அடுத்தடுத்து நடந்த இந்த 3 சம்பவங்களும் annamalai தீவிர அரசியலிருந்து ஒதுங்குகிறாரா என்ற கேள்வியும் எழுப்பி வந்தது. மேலும் annamalaiயின் இத்தகைய நடவடிக்கை தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. அதோடு அவருடைய ஆதரவாளர்களும் குழம்பி போய் உள்ளனர். ஏனென்றால் annamalai திடீரென திமுகவுக்கு நெருக்கம் காட்டும் வகையில் நடந்து கொள்வதாகவும் இது அமித்ஷா மற்றும் பாஜக தலைவர்களுக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தும் வருகின்றன.
ஏனென்றால் annamalai தமிழக பாஜக தலைவராக இருந்தபோது தொடர்ந்து திமுக அரசை கடுமையாக விமர்சித்து வந்தார். ஆனால் தற்போது திமுகவிற்கு சாதகமாக அவருடைய கருத்துக்கள் உள்ளன என்று கூறப்படுகிறது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்வதா இல்லையா என்ற விவகாரத்தில் annamalai மற்றும் அமித்ஷா இடையே கருத்து வேறுபாடு நிலவுவதாக சொல்லப்பட்டு வந்தது. அதேபோல் கட்சிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், கூட்டணிக்குள் நிலவும் பிளவுகள் மற்றும் அண்ணாமலையின் அரசியல் கனவுகள் ஆகியவை அவர் பாஜகவிலிருந்து விலகும் சூழ்நிலையை உருவாக்கியுள்ளதாக பேசப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக பாமக கட்சியில் ஏற்பட்ட பிளவுகளை சமாளிக்க முடியாத நிலைமையில் இருக்கும் பாஜக அரசு அண்ணாமலையின் முடிவால் மேலும் சிக்கலில் சிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் முக்கியமாக அண்ணாமலையின் திமுகவிற்கு சாதகமான கருத்துக்கள் தமிழக அரசியலில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளன. பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் திடீரென திசை மாறுவது எதிர்கால அரசியலுக்கு பெரிய பாதிப்பை உண்டாக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்தும் வந்தார்கள். இதற்கு உதாரணமாக பத்திரப்பதிவு அதிகாரி annamalai வீட்டிற்கே சென்று இந்த பத்திரப்பதிவை செய்ததாகவும் கூறப்பட்டது. இதற்கிடையே கோவையில் பிரபல ஆங்கில ஊடகம் நடத்திய நிகழ்ச்சி ஒன்றில் திமுக அரசுக்கு எதிரான மனநிலை மக்களிடம் இல்லை, 40% வாக்குகள் திமுக அணிக்கு இருக்கிறது என்றும் பேசியிருந்தார் annamalai. அதேபோல் குறைந்த விலைக்கு பதிவு செய்யப்பட்டதால் அண்ணாமலையின் பத்திரப்பதிவால் தமிழ்நாடு அரசுக்கு சுமார் 9 கோடி ரூபாய் இழப்பு என்று ஊடகங்களில் பேசப்பட்டது. தற்போது அதிமுகவில் குழப்பம் ஏற்பட்டு செங்கோட்டையன் தலைமையில் புதிதாக ஒரு அணி உருவாகுவதற்கு அண்ணாமலையின் பங்கு இருப்பதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியால் தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவி பறிக்கப்பட்ட பிறகு அண்ணாமலைக்கு எந்த ஒரு பதவி பொறுப்பையும் பாஜக இன்னும் வழங்கவில்லை. இந்த சூழ்நிலையை திமுக சரியாக பயன்படுத்தி கொண்டது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களையும் தெரிவித்தும் வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் annamalai இந்த பாஜகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் என்ற முடிவெடுத்து விரைவில் முதலமைச்சர் Stalin அவர்களை நேரில் சந்திக்க திட்டமிட்டிருப்பதாகவும், திமுகவில் இணைந்தால் தனக்கான முக்கியத்துவம் அளிக்கப்படுமா, அவருக்கு என்ன பதவி கொடுப்பார்கள் என்பது குறித்து ஆலோசனை நடத்த annamalai முடிவெடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, Stalin ஐ சந்திக்கும் annamalai பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.